வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹையர் ஏர்கானோட வயரிங் டயக்ராம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முதல்ல நான் இங்கே ஒரு அவுட்டோ யூனிட் வச்சுக்கிறேன். இந்த அவுட்டோ யூனிட்டை வந்து ஐ மீன் இந்த கண்டென்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, கொம்ப்ரெஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அவுட்டோ யூனிட் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன, அது வெளியில் இருக்கிறதால இது அவுட்டோ யூனிட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஏர்கானோட கொம்ப்ரெஷர். சரி, இப்போ இந்த ஹையர் ஏர்கானோட ஏர்கான் வயர் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறது என்னன்றதை வந்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து இதை நாங்கள் ஸ்க்ரூவை கழட்டி இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து எப்படி இந்த வயர் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து நான் ஒரு பக்கம் திருப்பிக் கொள்கிறேன். சரி, இதுதான் வந்து அந்த இன்டோரில் இருந்து வந்து கனெக்ட் பண்ணுற மெயின் டெர்மினல். இந்த டெர்மினலில் வந்து நாலு வயர்கள் இருக்குது. இதில் வந்து பவர் லைன் கனெக்ட் பண்ணுற இடத்துல ரெண்டு வயரும், அதே மாதிரி நியூட்ரல் லைன் கனெக்ட் பண்ணுற இடத்துல ரெண்டு வயருமா இருக்குது. முதல்ல இந்த பவர் லைன் கனெக்ட் பண்ணுற இடத்துல இருக்கிற ரெண்டு வயரும் என்னென்ன செயல்பாட்டில் இருக்குதுன்னு பார்ப்போம். அதில் ஒரு வயர், இந்த எல்லோ வயர் டைரெக்டாக வந்து அவுட்டோரோட ஃபேன் மோட்டருக்கு டைரெக்டாக போயிடுது. ஓகே, அது ஓகே, நார்மலாக முடிஞ்சு போச்சு அந்த விஷயம். அடுத்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ரெண்டாவது வயருங்கன்னு பார்த்தா இந்த கொம்ப்ரஸரோட கெப்பாசிட்டருக்கு வந்து இந்த ரெண்டாவது லைன் வந்துடுது. ஓகே, இந்த ரெண்டாவது லைன் இங்கே வந்துடுது. அதே மாதிரி அதே டெர்மினலில் கொம்ப்ரஸரில் வந்து ஒரு லைன் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லைன் எங்கே போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்படின்றதுக்கு அந்த லைன் வந்து போய் கொம்ப்ரஸரில் ஸ்டார்ட் அப்படின்ற இடத்த இந்த லைனை வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். ஓகே, அதே மாதிரி இது இப்படியே இருக்குது. இதில் இந்த கெப்பாசிட்டர்லேயே இன்னும் ஒரு வயர் இருக்குது, சிகப்பு. இந்த சிகப்பு வயர் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரன்னிங் அப்படின்ற இடத்துல இது போய் கனெக்ட் பண்ணி இது இருக்கும். சரி, இந்த கெப்பாசிட்டிலேருந்து போகிற இந்த மூணு வயரும் எங்கே எங்கே போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடுது. வெள்ளை வயர் வந்து ஸ்டார்ட்டுக்கு போகுது, சிகப்பு வயர் வந்து ரன்னிங் அப்படின்ற இடத்துல வந்து கனெக்ட் பண்ணுது. அதே மாதிரி இந்த முதலாவது வயர் வந்து இந்த பவர் லைனில் வந்து முதலாவதாக கனெக்ட் பண்ணுது இதில். ரைட், அது தெரிஞ்சிட்டு. இது இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நியூட்ரல் லைனில் வந்து ரெண்டு வயர் இருக்குது. ஒரு வயர் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவுட் ஆஃப் ஃபேன் மோட்டருக்கு வந்து டைரெக்டாக போயிடுது. அவுட் ஆஃப் ஃபேன் மோட்டர் கெப்பாசிட்டருக்கு வந்து அது போயிடுது. அதில் இருந்தும் ஒரு லைன் வந்து வழியாகி அது ஃபேன் மோட்டருக்கு போகுது. அது வந்து இந்த ரெண்டு வயருமே வந்து மூணு வயர் ஃபேன் மோட்டர்லேருந்து வரும். ஒன்று வந்து டைரெக்டாக இங்கே மெயினில் மெயினுக்கு வந்துட்டுது. மிச்சம் ரெண்டுமே வந்து இந்த கெப்பாசிட்டர்லேருந்து வழியாகும். இந்த கெப்பாசிட்டரோட லைன் வந்து இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும். சரி, இப்போ காட்டுறேன். இப்போ இங்கே அவுட்டோரில் இருந்த இந்த நியூட்ரல் லைனில் ரெண்டு வயர் வருது. ஒன்று வந்து இந்த கெப்பாசிட்டருக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்த வயர் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொம்ப்ரஸருக்கு போகுது. கொம்ப்ரஸருக்கு எங்கே போகும்? கொமன் அப்படின்ற இடத்துக்கு போகும். முதல் ரெண்டு வயர் வந்து வெள்ளையும் சிகப்பும் வந்து ஸ்டார்ட் ரன்னிங்ன்ற ரெண்டு இடத்துக்கு போயிருச்சு. அப்போ இந்த கருப்பு வயர் எங்கே போகுதுன்னு பார்த்தா கொமன் அப்படின்றதுக்கு போகும். கொமன் அப்படின்றதுக்கு போகிற இந்த லைன் வந்து எப்படி போகும்னு சொன்னால் டைரெக்டாக வந்து கொமனில் போகாமல் ஓஎல்பி அப்படின்னு சொல்கிற இந்த ஓவர்லோட் ப்ரொடக்டருக்கு போய் இந்த வயர் போயிருச்சுன்னா அங்கே இருந்து இன்னும் ஒரு வயர் வழியாகி கொமன் அப்படின்ற அந்த கனெக்ஷனில் வந்து சேர்ந்துடும். இவ்வளவு தான் இந்த வயர் கனெக்ஷன். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதுவே வந்து பெனாசோனிக் அக்கௌண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இந்த டெர்மினலில் இருந்து வெளியாகிற வயரில் அந்த டிஃப்ரெண்ட்டை வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம எப்போவுமே வந்து முதலாவது வந்து பவர் அப்படின்னு நினைப்போம், ரெண்டாவது வந்து நியூட்ரல் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பெனாசோனிக்கோட லைனில் பார்த்தா முதலாவது எப்போவுமே நியூட்ரல் லைனில் கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து பவர் லைன் கனெக்ட் பண்ணுற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு சின்ன வித்தியாசம் மாதிரி இருக்கும். பார்த்தா ஃபஸ்ட்டாக பார்க்குற ஆட்களுக்கு அது ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்கிற மாதிரியே அப்படி இருக்கும். ஆனால் எதுவுமே அது கன்ஃபியூஸ் இல்லை. அது தொடர்ந்து நீங்கள் வேலை செய்யும்போது இந்த வித்தியாசங்களை நீங்கள் உணரலாம். ஏன் நான் இந்த வயர் கனெக்ஷனை இதை பற்றி போடணும்னா இது வந்து தேவையில்லாத ஒரு வயர் கனெக்ஷன் விஷயந்தான். ஏன்னு கேட்டால் இப்போ நாங்கள் ஏதோ ஒரு பொருளை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எல்லாத்தையுமே கழட்டி தொங்க விட்டுட்டு தெரியாமல் தடுமாறிக்கொண்டு இந்த கனெக்ஷனை வந்து செய்ய தேவையில்லை. ஏதாவது மாற்ற போகிறோம்டா, இப்போ இந்த கெப்பாசிட்டர் மாற்ற போகிறோம்டா இதுக்கு இந்த வயர் எங்கே வருது அப்படின்றத வந்து தெரிஞ்சு வச்சுக்கொண்டு இதை கழட்டி மாற்றிடலாம். அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டர் வந்து மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த இருக்கிற மூணு வயரையும் கழட்டிட்டு இந்த கெப்பாசிட்டரையும் நாங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த மெயின் டெர்மினலுக்குரிய வயர், அதாவது கொம்ப்ரஸர் யூனிட்லேருந்து வர இந்த இந்த வயரும் ஏதாவது இங்கே எரிஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வயரை மட்டுமே கழட்டிட்டு அந்த வயரை மாற்றிக்கலாம். இவ்வளவு தான் இந்த வயர் கனெக்ஷன். உங்களுக்கு தெரிஞ்சிட்டு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் சேனலுக்கு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.